Thiruppuvanam இளைஞர் அஜித்குமார் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு மூல காரணமாக இருந்தது மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த டாக்டர் நிகிதா அளித்த நகை திருட்டு புகார். அஜித்குமார் உயிர் போகும் வரை தாக்கியும் நகை இருக்கும் இடம் தெரியாத நிலையில் உண்மையில் காரில் நகை இருந்ததா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு காரணம் அவர் குறித்து அடுத்தடுத்து வெளிவரும் தகவல்கள் அப்படிப்பட்டவையாக உள்ளன. மூன்று திருமணங்கள் செய்தவர் என்றும், ஆனால் ஒருவருடனும் சேர்ந்து வாழாமல் தாயுடன் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நிகிதா போலீசில் தெரிவித்தது போல மருத்துவர் கிடையாது. பிஹெச்டி முடித்து அரசு கல்லூரி ஒன்றில் பேராசிரியையாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல நிகிதாவின் தாய் சிவகாமி, தந்தை ஜெயபெருமாள் ஆகிய இருவருமே அரசு அதிகாரிகளாக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். சகோதரர் கவியரசு, நிகிதா என குடும்பமே சேர்ந்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தொடக்கத்தில் தங்களது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அரசு வேலை வாங்கித் தருவதாக பல பேரிடம் ஒரு கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள்.
ஏன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா பச்சைக்கப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். என்னுடைய பேர் ராசாங்கம். பால் வியாபாரம் பண்ணிக்கிருந்தேன். அந்த சமயத்தில் பண்ணிக்கிறது போக்குவரத்தில் வரும்போது அவர் பக்கத்து ஒரு சேவரமான்றவர், கீழே வரப்பனவர் சேர்ந்தவர். ஊர் பக்கம்ன்றதுனால ஒரு பழக்கம் இருக்கும்.
ம்.
இருந்ததுனால ஒரு சில சமயத்தில் அவர் வீட்டில் போய் பார்த்தேன், பேசுவோம், செய்வோம். ஏப்பா ராசாங்கம், வேலை வாய்ப்புக்கு இடம் இருக்குது, தம்பி பிஎட் பண்ணிருக்காப்புல, காலேஜில் வேலை வாங்கி தரதுக்கு முடியும். நான் எனக்கும் கலைஞர் குடும்பத்தில் ஸ்டாலின் முக்கியமான ஆளுக்கும் பல தொடர்புலாம் இருக்குப்பா, நீங்கள் எங்களை நம்பி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சொன்னதற்கு நான் மறுப்பு தெரிவிக்காமல், சரி தெரிஞ்சவர் தானே, கலெக்டர் பிஏ இருந்து ரிட்டையர் ஆகியிருக்காப்புல, செய்கிறாப்புல, நம்ம நம்பிக்கை கொடுப்போம்னு சொல்லி எட்டு லட்ச ரூபா கொடுத்து வேலைக்காக கொடுத்தேன். கொடுத்ததுக்கு பிற்பாடு சில சமயத்தில் வேலை வந்துடும்னு சொல்லி டைம் சொல்லிக்கே இப்போ ஏமாற்றி வந்தாப்புல. அப்புறம் அந்த டயத்துக்கெல்லாம் வரல. நான் திரும்ப வீட்டில் போய் பேசினேன், செஞ்சேன். எப்பா பணம் இப்போ வே வேலை வாய்ப்புக்கு சந்தர்ப்பம் இல்லை, உங்கள் பணத்தை என்ன எங்கள் மச்சினர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்துறேன் வாங்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். அதுக்கு பிற்பாடு பார்க்கல, செய்யலை. பல தடவை போனோம், ஒன்றும் இப்போ நல்ல பதிலும் வரல. அந்த அளவு இருக்குங்க. ஏன் நாங்கள் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தோம் ஒரு டயத்தில் எஸ்பி ஆஃபீஸில். அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை.
எத்தனை வருடங்களாக வந்து இப்போ பணம் தராமல் இருக்காங்க?
எலெக்ஷன் டைம் பதினொன்று பதினாலு வருஷம் ஆகுதுய்யா.
பதினாலு வருஷம் ஆச்சு சார்.
அவங்க உறவினர்களா அவங்களுக்கு நிக்கிதான்றவங்க?
நிகிதா பழக்கம் தான், எங்கள் மாமாவோட படித்தவங்க,
பழக்கம்தான்.
ஆ,
எங்கள் பையனுக்கு மகனுக்கு ஸ்டூடெண்ட்டு அங்கே படிச்சுட்டு வந்து வர்றது.
சரி சரி சரி.
அந்த பிள்ளைங்க அந்த ஆலம்பட்டி விளக்கு சேலவெட்டி விளக்கில் இறங்கும். பையனை இறங்கி சைக்கிள் எடுத்து வீட்டுக்கு வருவாப்புல.
பின்னர் ஆட்சி மாறியதை காரணம் காட்டி வேலையும் வாங்கிக் கொடுக்காமல் பணத்தையும் திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றியதோடு இது குறித்து புகார் அளித்ததற்காக வழக்கறிஞர் ஒருவரால் பகிரங்கமாக மிரட்டப்பட்டதாகவும் தெரிவித்தார் பணத்தை பறிகொடுத்த இளைஞர்.
அந்த நிகிதாங்கிறவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட ஸ்டூடெண்ட்டு, தெய்வத்தோட ஸ்டூடெண்ட்டு. அவரை வச்சு தான் என்னது எங்களுக்கு பழக்கம். அவங்க கலைஞரோட கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் எங்களோட நேரடியாக தொடர்பு இருக்குது, நாங்கள் உங்களுக்கு உடனடியாக என்ன செஞ்சிடறோம், வேலை வாங்கி தரோன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு ஒரு குடும்ப ரீதியாக ஒரு அஞ்சாறு வருஷம் அவங்களுக்கு பழக்கம். பழக்கம் ஏற்பட்டோடனே என்ன செஞ்சிடறோம், அவங்களுக்கு அவங்க சொன்ன உடனே சரி நம்மளை எந்த மீறி போயிட மாட்டாங்க, நம்ம கண்டிப்பாக வேலை வாங்கி தந்துடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், காசை ரெடி பண்ணி கொடுக்குறோம். எங்கள் தாத்தாவை பார்த்துருப்பீங்க, ராஜாங்கம். அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு. அவர் பால் வியாபாரம் சைக்கிள்லேயே தான் பார்த்தார். கஷ்டப்பட்டு தான் என்ன செஞ்சார், அந்த எட்டு லட்ச ரூபாயுமே சேர்த்து என்ன செஞ்சார், வாங்கிட்டு போனார். நானும் பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். எனக்கும் விஓ வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு லட்ச ரூபா என்ன செஞ்சுட்டாங்க, வாங்கிட்டாங்க. மொத்தம் ஆக மொத்தம் எங்கள் குடும்பத்தில் பதினாறு லட்ச ரூபா நாங்கள் பணம் கொடுத்துட்டோம். நூறுரூபா நோட்டை கொண்டு போய் கொடுத்தோம். அந்த நூறுரூவா நோட்டை வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. ஃபைவ் ஹண்ட்ரடாக மாற்றி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதையும் அவ்வளோ அன்றைக்கி சிரமத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், கொடுத்தோம். பட் நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க, ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க, செக்கானூரணி சேர்ந்தவங்க ஏறத்தாழ அவங்ககிட்ட ஒரு கோடி ரூபா வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, ஏமாந்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் போய் கேட்க போகும்போது பார்த்தீங்கன்னா திருநகரை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் சொல்கிற வழக்கறிஞர் வந்துட்டு எங்களை தொடர்பு கொள்கிறார். அவராக கான்டாக்ட் பண்ணுறாரு. கான்டாக்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வாங்க திருநகருக்கு வாங்க, உங்கள்கிட்ட நாங்கள் நேரடியாக பேசுகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் போய் அவரை கான்டாக்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசெல்லாம் தர முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ என்ன செஞ்சுக்கோங்க செஞ்சுக்கோங்க. அவங்க வந்துட்டு என்ன செஞ்சுட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க, நீங்கள் என்ன செஞ்சுருங்க, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். எங்களால் அடுத்தடுத்த கட்ட அஸ்ராகாருக்கு வந்துட்டு அன்றைக்கி எஸ்பியாக இருக்கிறாரு. அவர்கிட்ட நேரடியாக போய் நாங்கள் என்ன செய்கிறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நாங்கள் உடனே பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்களும் தான் கூட போயிருந்தோம். போயிட்டு பட் என்ன செய்ய முடியல, ஒன்றுமே அவங்கள பண்ண முடியலை. அப்படியே அவங்களும் ஜாலியாக இருக்கிறாங்க. நாங்கள் கொடுத்துப்பட்டு இன்றைக்கி மிகப்பெரிய பரிதாப நிலைமை இருக்கிறோம் சார். கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்கிட்ட ஒரு நீதி கிடைக்கணும் சார். உங்களால் ஒரு நீதியை வழங்க முடிஞ்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வழங்கி கொடுங்க சார்.
அவங்கள வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்களா?
கண்டிப்பாக சார். இன்றைக்கி நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று சார், இன்றைக்கி பதினாலு வருஷம்
இல்லை, நீங்கள் கொடுத்த வழக்கின் கீழே கைது பண்ணாங்களா போலீஸ்?
பண்ணவே இல்லை சார், பண்ணவே இல்லை சார். ஓ மூணு நாளோ ரெண்டு நாளோ தான் சார் உள்ளே இருந்தாங்க. அப்படியே திருமங்கலம் ஸ்டேஷனில் வந்து அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க சார், வெளியில் வந்துட்டாங்க.
இது எந்த எந்த ஆண்டு வழக்கு கொடுத்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்று சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நாங்கள் மதுரை எஸ்பி ஆஃபீஸில் அன்றைக்கி எஸ்பி இருந்த அஸ்ராகார்கிட்ட நாங்கள் என்ன செய்கிறோம் சார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
எங்கெங்கே புகார் கொடுத்துருக்கீங்க?
பட் அவர் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டாங்க சார். அதுக்கு பின்னாடி அந்த பசும்பொன் பாண்டியன் தான் எங்களை என்ன செய்கிறாரு, எந்த கம்ப்ளைண்ட் புகாருமே கொடுக்கக்கூடாது, பண்ணக்கூடாது, அவங்க பையன் வந்துட்டு கவியரசுன்னு சொல்லி சொல்லு சார். அவருடைய மச்சனன் தான் அவர் பசும்பொன் பாண்டியங்கிற சொல்ற இரு இருக்கார் போல சார். பட் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் எந்த புகாருமே கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பாருங்கன்னு சொல்லிட்டார் சார். நாங்களும் பொ பொருளாதார ரீதியாக என்ன செஞ்சுட்டோம், நசுங்கப்பட்டுட்டோம் சார். அதனால் எந்த புகாருமே அப்புறம் நாங்களும் மேலே என்ன செய்ய முடியல, பண்ண முடியல சார்.
உறவினர்கள் ஐ ஏ எஸ் ஆக இருப்பதாக கூறியதை நம்பி எட்டு லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கி கொடுத்துவிட்டு நிகிதாவின் கல்லூரி பிரின்சிபல் ஒருவர் இன்று வரை அந்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் கண்ணீரோடு தவித்து வருவதாக வேதனை தெரிவித்தார்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பத்துல என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா, அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலைன்று நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி, ரெண்டே நல்ல அரசு வேலை, உடனடியாக நீங்கள் ஒன்பது லட்சம் கொண்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை வாங்கி த வேலையை வாங்கி தந்துடுறோம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க.
என்ன அரசு வேலை?
ஆசிரியர் பணிங்க. நான் வந்துட்டு எம்காம் எம்எட் எம்பில் முடிச்சிருந்தேன். உடனடியாக உங்களுக்கு ரெண்டே நாளில் வேலை, நீங்கள் வாப்பா வீட்டுக்கு, நம்ம ரத்த சொந்தம்ன்றதுனால உனக்கு கூப்பிட்றேன், நீ வந்து அப்பாவை பாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரோட ஜெயபெருமாள் அவர் பெரியப்பாவை. அடுத்து வந்து நானும் எங்கள் அப்பா எல்லாருமே போயிட்டு பார்த்து பேசினோம். ஒம்பது லட்ச ரூபா பிஜி போஸ்ட், பிஜி முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்காக எனக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்டாங்க. அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்கள், உடனடியாக வந்துட்டு ரெண்டே நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தா அவனுக்கு வந்துட்டு பிஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு ஏழு லட்ச ரூபா. இது எல்லாமே வந்துட்டு சொன்னாங்க. உடனே வந்துட்டு பயோடேட்டா, சர்டிஃபிகேட்டு, யூனிவர்சிட்டியோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதை இரண்டு மூன்று தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம். அதில் உடனடியாக அந்த இரண்டு நாட்காலகட்டத்தில் பணம் பரட்ட முடியாத சூழலில் சில இடங்களில் வட்டி வாங்கினது பத்து ரூபா தாள்களாக இருந்துச்சு. இப்படி பத்து ரூபா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு ஜெயபெருமானும் சிவகாமியும் சொன்னாங்க. ஆனால் அதை வட்டிக்கு வாங்கினதும் பெரட்டினதும் எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். அத்தோடு மட்டும் இல்லாமல் பல நபர்கிட்ட இதே போல் என்னோட சக பேராசிரியராக ஒர்க் பண்ண செல்வம், அவங்களோட தங்கச்சி, அவங்களோட தம்பி, அவங்களுக்காகவும் பத்தொம்பது லட்ச ரூபா வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் சொன்னது யார்? சிவகாமி இல்லையா? அதெல்லாம்
சிவகாமி, ஜெயபெருமாள் அவங்க ஹஸ்பண்டு, அவங்க அண்ணன் நிகிதாவோட அண்ணன் கவி என்ற வைபவ் சரண் கவி, அவங்க ஒய்ஃபு சுகதேவி, நிகிதா, இவங்களோட இந்த கவியோட மைத்துனர் கடைசியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விரட்டி விட்ட நபர் வந்துட்டு இந்த கவி அரசு அவரோட மச்சினை சுகதேவியோட அண்ணன். இவங்கெல்லாம் தான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பணம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க. கடைசியாக பணம் கேட்டு இது வேலை கேட்டு இது பண்ணுறோம், கொஞ்சம் பொறுங்க, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு சில காலங்களில் தலைமறைவாயிடுறாங்க குடும்பம், வீட்டை எல்லாமே லாக் பண்ணிடுறாங்க. அடுத்து பேப்பரில் வந்துட்டு செய்தியாக வருது, இந்த மாதிரி மாவட்ட அதிகாரி அதாவது ஜெயபெருமாள் வந்துட்டு டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி ஃபிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு வந்து நிகிதா வந்துட்டு என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் பிஎட் படித்தாங்க. படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி பல லட்ச ரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க வீட்டில் இருந்து. கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோட ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நிகிதா கிட்டையும் சிவகாமி கிட்டையும் பணம் கேட்குறோம், ஆலம்பட்டியில் அவங்க வீட்லேயும். அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபா, அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது, என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், ஆலம்பட்டியை சேர்ந்த மு முத்துக்கொடி, வசந்த நகரில் வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேப் அட்டண்டரோ அசிஸ்டன்ட்னு நினைக்கிறேன், அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு சென்னையை சார்ந்த செந்தில், தனசேகரன் அவங்கெல்லாம் வந்துட்டு பல லட்சம் ரூபா, அதாவது எழுபது லட்சம் எண்பது லட்சம் லம்பாக வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இவங்களுக்கு இவ்வளவு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இருக்குது, இவ கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணி சம்பளம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் வந்துட்டு ஒரு நல்ல குவாலிஃபைடாக படித்து நிறைய படிச்சிருந்தாலும் கூட ப்ரைவேட்டில் வந்துட்டு எனக்கு போதிய சம்பளங்கள் இல்லாமல் மிக சிரமமாக இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நான் வந்துட்டு இந்த வேலைக்கு பணம் கட்டினதுனால வட்டிக்கு வாங்கி கட்டிவிட்டு சாப்பிட்றது கூட வழி இல்லை. இந்த ஜெயபெருமாள் சிவகாமி இவங்ககிட்ட போய் நேரடியாக கேட்கும்போது அதை சொல்லி அழுகிறேன். இப்போ எப்படி நான் வந்துட்டு நான் இன்னைக்கு காலையிலேருந்து அழுகிட்டே இருக்கேன். சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நான் காலேஜில் பிரின்சிபலு, ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டினியாக போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க. இன்னைக்கு அதே போல் அந்த முத்துக்குமாரா அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. இந்த நிகிதா சிவகாமி குடும்பத்தாலையும் அவங்க அண்ணன் ஒரு மோசடி பேர்வழி கவியரசு, அவரோட மனைவி, அவங்களோட மைத்துனர் பகத்சிங், இவங்க எல்லாமே மோசடி பண்ணி எங்களை விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் இந்த இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் வந்துட்டு இவங்க மேலே எல்லார் மேலேயுமே வந்துட்டு திருமங்கலம், கரூர் சைடு, கோயம்புத்தூர், மெட்ராஸ் இப்படி பல இடங்கள்ல அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுகளெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி அந்த பகத்சிங் அப்படிங்கிறவன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருக்கும்னு நினைக்கிறேன். உசிலம்பட்டி பக்கம் கல்லூத்து பெருமாள்வெட்டி அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ஒரு நபர்கிட்ட வந்துட்டு பெட்ரோல் பங்க் லைசன்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எட்டு லட்ச ரூபா அப்புறம் மோசடி பண்ணிருக்காங்க. ஏற்கனவே பல இடங்கள்ல மோசடி பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிக்கிட்டு எங்களை எல்லாம் விரட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்க வந்துட்டு மோசடி பண்ணியிருக்காங்க. இதுகள் எல்லாமே வந்துட்டு இவங்க திட்டமிட்டு செஞ்ச சதி அல்லது மோசடி தான்.
அனைவரிடமும் ஐநூறு ரூபாய் பணமாகவே வேண்டும் என்று கேட்டு பெற்றதாகவும், பணமாக கையில் கொடுத்ததால் ஆதாரம் எதுவும் இல்லை என்று கூறி விரட்டியதாகவும் ஏமாந்தவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வெளியான முதல் தகவல் அறிக்கையில் நிகிதா, அவரது தாய் சிவகாமி, தந்தை ஜெயபெருமாள், சகோதரர் கவியரசு என மொத்த குடும்பத்தின் பெயர்களும் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கிடையே அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் வெளியானதும் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பே வீட்டை பூட்டிவிட்டு நிகிதா தனது குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அன்று கோவிலில் நடந்தது என்ன என்று தனது திருமுகத்தை காண்பித்து நிகிதா பேசிய வீடியோ ஒன்று வெளியாகி உள்ளது. அதில் அஜித்குமார் ஐநூறு ரூபாய் கேட்டதால் உண்டான வாக்குவாதத்தை மறைத்து கார் சாவியை எங்கு, எப்படி, யார் யாரிடமெல்லாம் கொடுத்து வாங்கப்பட்டது என்பதை நிகிதா தெரிவித்திருக்கிறார்.
வந்தால் அந்த தம்பி, அந்த அஜித்துங்கிற தம்பி, எனக்கு அப்போ பேர் தெரியாது, அப்புறமா தான் தெரியும், முன்னாடி நின்றுட்டு இருந்தா அப்படி. இப்போ நான் சொன்னேன், இவங்க ரொம்ப நடக்க முடியாதவங்க, இந்த கூட்டம் தள்ளு முள்ளில் விழுந்துருவாங்க, ஒரு வீல் சேர் இருந்தால் கொடுங்கப்பா, யார்கிட்ட கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன்கிட்ட. கேட்ட உடனே அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எடுத்துகிட்டு வரேன் மேடம், வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றாரு. நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிவிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன், இப்போ விட்டுட்டு போக முடியாது, அங்கேருந்து இவங்க நடக்கவும் முடியாதுன்றேன். அந்த பையன் உள்ளே ஓடி போய் வீல் சேர் எடுத்துகிட்டு வராப்படி. எடுத்துகிட்டு வந்து அம்மாவை அதில் உட்கார வச்சுட்டு அந்த ரேம்பில் என்னால் ஏற்ற முடியல, முன்னாடி நுழைவாயில் ரொம்ப அதிக இதாக இருக்குது, என்ன என்னால் தள்ள முடியல, சமதளத்தில் தான் தள்ளிடலாம். இப்போ அந்த தம்பியை அம்மாவை தள்ளி அந்த உள்ள நுழைஞ்சதுன்னு ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுறாரு. நான் அம்மாட்ட சொல்கிறேன், இருங்கம்மா தேங்காய் பழம்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன், இங்கே வாசல் முன்னாடியே நிற்குது வரேன். அப்போ அந்த பையன் வந்துட்டு, இல்லை மேடம் சாவியை கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்கிறா. அப்படி எனக்கு வண்டியில் என்ன இருக்குது என்ன எடுத்தோன்னு, சரி தேங்காய் பழம் வாங்குகிறோம், அதுக்கு காசு வேணும், தட்டில் உண்டியலில் போட காசு வேணும்.
அது அதே
அப்போ என்னோடய ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன். இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்டில் இருக்குது. எப்படின்னா ஒரு கட்டை பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க, மேலே இவங்களோட துணிமணி. அந்த அன்னைக்கு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம். இவங்களுக்கு தலையில் அந்த ஸ்கேன் எடுக்கணும், அடிக்கடி தலை சுற்றுதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க.
ரொம்ப
ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னார், Skull scan.
இப்போ வர்றது கூட அதான் மெதுவாக வந்து.
இவங்களா அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க. ஸ்கேன் எடுத்தால் ஏதோ ஆயிரும் எனக்கு. நான் வந்து மடப்புரம் காளியாத்தாட்ட வந்து கேட்டுட்டு அவ உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்கே போகிற வழியில் சொல்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன், நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் ரெண்டு வளையல் ரெண்டு மோதிரம் சார், அங்கே போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம், நான் உங்களை பார்ப்பேனா அதை பத்திரப்படுத்திட்டு இருப்பேன்னு சொன்னேன். கழட்டி வைக்கிறாங்க சார். வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே திருமங்கலங்கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு ஸ்கேன் சென்டருக்கு போகலை அவங்க. சரி இவங்க போக்கிலேயே நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் வேற லீவ் போட்டிருக்கேன் சார் இதனாலேயே. சரின்னு நேராக கோயிலுக்கு விட்டோம். அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே இந்த ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு ஒரு சாதாரண அரை ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்திருந்தோம். கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த தம்பி இது அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கா அப்படி. அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு, அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது, யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சுருக்கோம்னு நம்மளால் சரியாக ஞாபகப்படுத்த முடியாதுன்னு. இல்லை மேடம் நானே நிறுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னா, அவர் யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃபு நம்பி கொடுக்கலாம், ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலாம்லன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியாக ரொம்ப நேரம் உட்கார இப்படி சரிஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட நம்பி சாவியை கொடுத்துட்டேன். அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். நான் சொன்னேன், நான் தேங்காய் பழம் வாங்க போகிறேன், அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க, சாவியை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி தேங்காய் பழம் எலுமிச்சை பழம்லாம் அங்கே யார்கிட்ட என்ன விலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆகிருக்கும் சார். அம்மாட்ட வந்து சாவி கொடுத்தாங்களா? நான் இப்போதான்ப்பா கொடுத்தாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க. சரி பரவாயில்லம்மா கொடுங்க, சாமிகிட்ட சாவியை வச்சு எடுத்துக்கோன்னு அதையும் நான் அந்த தட்டில் தேங்காய் பழ தட்டில் சாவியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார். அவர் பெர்மனண்ட்டுன்னு சொன்னார், கொஞ்சம் குண்டா குட்டமாக இருக்கும். அவரது வண்டி தள்ள அவர் வந்தார். இல்லைங்க நானே தள்ளிக்குவேன். இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சாமி உள்ளே போக வழி இல்லை, அந்த கம்பிகளுக்கு நடுவில் இவங்களை கொண்டு, அதனால் அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு என்னையை மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த அர்ச்சனை தட்டை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் நான் அம்மாட்ட வந்துட்டேன். இவங்க சாமிக்கு நேராக அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. வந்துட்டேன் சார். வந்தால் அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு போகலாமாம்மான்றாரு. இல்லைங்க அவங்க கொஞ்சம் மனசளவில் கவலையாக இருக்காங்க, ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டோம், டைம் இருக்குது, ஏன்னா நாங்கள் ஒம்பது ஒம்பதே காலுக்கே வந்துட்டோம், அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், உட்காடுறோம். அங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருந்தோம் சார். இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து சொன்னார், பன்னெண்டு மணி உச்சி பூஜைன்னு பார்த்துட்டு போகலான்னு தான் எங்கள் மனசு. ஆனால் அவர் வந்து கூட்டம் வந்துருச்சு, நெருங்க நெருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தாட்டம் வந்து கேட்டோன்னே வேறு வழி இல்லாமல் கிளம்புறோம். யார் அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது. அப்போ ச கார் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. கார் வந்து இந்த இதில் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எந்த இடம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு நடுவில் என்னென்னா, அந்த சாமியை சாமிகிட்ட வச்சு எடுக்கிறக்காக தட்டோட குடு பூக்கூடையோட கொடுக்குறேன். கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு, வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழமெல்லாம் கொடுக்குறாரு, சாவியை கொடுக்கல. சாவியை கூடையை விட்டு தனியாக எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த பதினோரு மணி இந்த டைமில் கிளம்புறோம் பாருங்க, அப்போ தான் பார்க்குறேன் சாவியை காணோம். அவர் போய் கேட்டார், அவங்க உடனே ஆமாம் இங்கே தான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பூசாரிங்கிறவர் எடுத்து கொடுத்துட்டாரு பாருங்க. இவர் கொண்டாந்து எனக்கு தராரு, அம்மா அங்கே தான் இருந்ததுன்னு. அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பையன்கிட்ட கொடுத்தோம் சார், யூனிஃபார்ம் போட்ட பையன், கொஞ்சம் உயரமாக கருப்பாக இருப்பான், அந்த பையன்கிட்ட தான் கொடுத்தேன், ஒரு ஒல்லியான ஒரு பையன்கிட்டன்னு சொன்னோன்னே இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை, இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா கார் எடுத்துட்டு வான்னு சொல்கிறாரு. எடுத்துகிட்டு வான்னு சொன்னோடனே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது சார், அறநிலைத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது. அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்ற நான் கொண்டு போனேன்னே அவன் அது வர்றதுக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். இவங்க பசிக்குதுன்னாங்க, அங்கேயே ஒரு ஏன்னா காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்துட்டோம். புளியோதரை கோயில் இதுலேயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ளே சாப்பிடுங்கம்மான்னு சொல்கிறேன், சாப்பிட்றாங்க. அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட் வேறு, ஏதாவது மயக்கம் கியக்கம் வந்துட போகுதுன்னு அந்த சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தான். இவர்கிட்டையும் கேட்குறேன், என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு. வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னா ஃபோன் பண்ணினா அவர் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை.
கார் சாவி அஜித்குமாரிடம் மட்டுமல்லாமல் மேலும் சிலரிடமும் சென்று வந்தது நிகிதாவின் புதிய வீடியோ மூலம் தெரிய வந்துள்ளது. அப்படி இருக்கையில் அஜித்குமாரை மட்டும் டார்கெட் செய்து தாக்கியது ஏன் என்பது நிகிதாவை பிடித்து விசாரித்தால் மட்டுமே தெரிய வரும். விசாரணை அதிகாரி நிகிதாவை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தால் மட்டுமே இந்த நகை திருட்டு சம்பவத்தின் மறைக்கப்பட்ட பக்கங்கள் வெளிச்சத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பணத்துக்காக செய்தாலும் பவரை காட்ட செய்தாலும் குற்றம் கேடு தரும்.